Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் ஒரு முக்கியமான விஷயந்தாங்க. அதாவது பிரபஞ்ச ரகசிய நேரத்தை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். நிறைய பேர் வந்து விரதம் இருந்து வழிபாடு செஞ்சு நிறைய வேண்டுதல்கள் வச்சுருப்பாங்க. அதில் வந்து ஒரு சிலது நடந்திருக்கும், நிறைய விஷயங்கள் நடக்காமல் இருக்கும். இன்னும் சில பேருக்கு வந்து நான் வருஷ கணக்கில் சாமி கும்பிட்றேன், எனக்கு எந்த நல்லதுமே நடக்கலை, கடவுள் இருக்காரா இல்லையானே தெரியல அப்படின்னு புலம்புறவங்களும் இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களும் சரி, கடவுளை கும்பிட்றவங்களும் சரி, கடவுளை கும்பிடாதவங்களும் சரி, இந்த பிரபஞ்சத்திற்குன்னு ஒரு சக்தி இருக்குது அப்படின்றத எல்லாருமே நம்புவாங்கங்க. ஸோ வாழ்க்கையில் எனக்கு எந்த நல்லதுமே நடக்கலை, எந்த விஷயமே நான் கேட்டது எனக்கு கிடைக்கல அப்படின்றவங்க எல்லாம் இந்த டைமிங்கில் நீங்கள் அந்த யூனிவர்ஸ் கிட்ட கேட்டு பாருங்கள். ரொம்ப ரொம்ப ரகசியமான நேரம், அதே சமயம் பவர்ஃபுல்லான நேரங்க. நீங்கள் கேட்டது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைச்சே தீரும். அந்த யூனிவர்ஸ் உங்களுக்கு கொடுத்தே தீருங்க. சும்மா ஒரு தரம் ட்ரை பண்ணி பாருங்கள், ஒரு ஒரு வாரம் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்க ஆரம்பிச்சிடுங்க. அதுக்கப்புறம் நீங்களே நினைச்சாலும் விட மாட்டீங்க. அந்த மாதிரியான ஒரு பவர்ஃபுல்லான நேரம். வாழ்க்கையில் யார்கிட்டையாவது நம்ம உண்மையாக நட்பு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த நட்பு நமக்கு நிச்சயம் நல்லதை மட்டும்தாங்க செய்யும். தெரியாமல் கூட உண்மையான நட்புக்கு நம்மளால் துரோகம் செய்ய முடியாது. நண்பர்களையோ உறவினர்களையோ நம்மளால் ஏமாற்ற முடியாது. அது போல தாங்க இந்த பிரபஞ்சத்திடம் நாம் நட்புறவோடு நெருங்கினோம் அப்படின்னா இந்த பிரபஞ்சம் நமக்கு நல்லதை மட்டுமே செய்யுங்க, கேட்டதை மட்டுமே கொடுக்குங்க. பிரபஞ்சம் என்னன்னைக்கும் நம்மளுக்கு துரோகத்தை செய்யாதுங்க, கெடுதலையும் செய்யாது. அந்த வகையில நாம இந்த பிரபஞ்சத்திடம் நெருங்கி போறதுக்கு, நட்பு வைத்து கொள்வதற்கு ஒரு அதிசக்தி வாய்ந்த பத்து நிமிஷத்தை பத்தி தான் இன்னைக்கு வீடியோல நாம தெரிஞ்சுக்க போறோங்க. இந்த பத்து நிமிஷத்துல பிரபஞ்சம் என்ன கேட்டாலும் நமக்கு கொடுக்குங்க. நம்மளுக்கு எது வேண்டாம் அப்படின்னு சொல்றோமோ அதை வந்து இந்த பிரபஞ்சம் நம்ம கிட்ட இருந்து விலக்கி வச்சிருங்க. எவ்வளோ பெரிய விஷயங்க, கேட்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு இல்லையா? இவ்வளோ நாள் இது தெரியாம போச்சு அப்படின்னு நிறைய பேர் ஃபீல் பண்ண ஆரம்பிப்பீங்க. அடாடா, இவ்வளோ நாள் இந்த விஷயம் நமக்கு தெரியாமையே போயிடுச்சே, அந்த பத்து நிமிஷம் எப்போ வரும் அப்படின்னு தானே கேட்குறீங்க. அந்த பத்து நிமிஷம் எது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு முதல்ல அந்த டைமிங் நாம தெரிஞ்சுக்கணுங்க. அதாவது ஒவ்வொரு ஊருக்கு ஏற்ற மாதிரி சூரியன் உதயமானது கொஞ்சம் வித்தியாசப்படுங்க. சரியா ஆறு மணிக்கு தான் சூரியன் உதயமாகும் அப்படின்னு சொல்ல முடியாது. சில ஊர்ல வந்து காலை அஞ்சு ஐம்பது மணிக்கோ இல்லை அஞ்சு ஐம்பத்தஞ்சுக்கோ இல்லை அஞ்சு நாற்பத்தஞ்சுக்கோ கூட சூரியன் வந்து உதயமாகுங்க. ஒவ்வொரு ஊருக்குமே அஞ்சுல இருந்து பத்து நிமிஷங்களோ இல்லை ஏழு நிமிஷங்களோ வித்தியாசம் வரும். நம்ம ஊர்ல சூரிய உதய நேரம் என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. அதுக்குன்னு நம்ம பெருசா கஷ்டப்படணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. இப்ப எல்லாருக்கிட்டையுமே ஸ்மார்ட் போன் இருக்கு. ஸ்மார்ட் போன்ல போயிட்டு நீங்க கூகுள் செஞ்சீங்க அப்படின்னாலே சூரிய உதயம் எப்ப, சூரிய அஸ்தமனம் எப்ப அப்படின்றத கரெக்டா கூகுள் சொல்லிடுங்க. அதை மட்டும் ஞாபகம் ஞாபகம் வச்சுக்கினா போதுங்க.
சூரிய உதயத்திற்கு முன்னாடி வர அஞ்சு நிமிஷம், சூரிய உதிக்க நேரத்துக்கு பின்னாடி இருக்கிற அஞ்சு நிமிஷம், மொத்தமா பத்து நிமிஷம் நாம வந்து இந்த பிரபஞ்சத்திடம் நமக்கு தேவையான வரங்களை கேட்கணுங்க. இந்த பத்து நிமிஷம் ஒரு செகண்ட் கூட நம்மளுடைய மனசு அலைப்பாயக்கூடாதுங்க. பிரபஞ்சத்தோடு நாம வந்து நெருங்கி போகணும். அதாவது நம்மளுடைய வாழ்க்கையோட குறிக்கோள் என்ன, நம்ம எந்த விஷயத்துல ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோமோ, நம்மளுடைய கனவு என்ன, அதை வந்து காலை சூரிய உதய நேரத்துல நம்ம சொன்னபடி அந்த பத்து நிமிஷத்துல இந்த பிரபஞ்சத்திடம் நாம கேட்டோம் அப்படின்னா அது என்ன கேட்டாலும் சரிங்க, கூடிய விரைவில் நமக்கு கிடைச்சிடுங்க. வீடு, நகை, பணம், நல்ல கணவன், நல்ல மனைவி, அதுக்கப்புறமா வந்து நல்ல தொழில், குழந்தை பாக்கியம், கல்யாணம், இந்த மாதிரி எதுவா இருந்தாலும் இப்போ பெரிய விஷயமா இருக்கிறத உடனே கேட்டா கிடைச்சிருமாம்னா அப்படி கிடைக்காதுங்க. அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நம்மளுக்கு தேடி வருங்க. ஒரு நாள் சொல்லிட்டேன் உடனே எனக்கு கிடைச்சிருமா, ஒரு வாரம் சொல்லிட்டேன் உடனே எனக்கு கிடைச்சிருமா, அப்படியெல்லாம் நம்ம எதிர்பார்க்க கூடாதுங்க. ஒரு பத்து நிமிஷம் தொடர்ந்து செஞ்சுட்டு வரணும். பெருசா கவலைப்பட வேண்டியது கூட எதுவுமே கிடையாதுங்க. இது வந்து ரொம்ப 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 ஒரு ஈஸியான பரிகாரம் அப்படின்னே சொல்லலாங்க. சுலபமான பரிகாரம். இதை விட ஒரு ஈஸியான பரிகாரம் உலகத்துல இருக்கான்னு கேட்டா கண்டிப்பா இல்லைன்னு தாங்க சொல்லலாம். இதை வந்து பரிகாரம் அப்படின்னு சொல்றதை விட நமக்கு கிடைச்ச ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னே சொல்லலாங்க. இதுக்கு வந்து சுத்தபத்தமா இருக்கணும், பூஜை பண்ணணும், விரதம் இருக்கணும், விளக்கேத்தணும், இந்த மாதிரி எந்த ஒரு அவசியமும் கிடையாதுங்க. ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, இல்ல ஓரளவுக்கு வயசுக்கு வந்த பசங்களா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, இந்த பத்து நிமிஷத்தை நம்ம சரியா பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில நமக்கு தோல்வி அப்படின்றதே இருக்கவே இருக்காதுங்க. அதாவது வந்து வீழ்ச்சி அடையவே மாட்டோம் அப்படின்னு சொல்லலாம். நம்மளுடைய குறிக்கோள், நம்ம வச்ச குறி என்னைக்குமே தப்பவே தப்பாதுங்க. நம்ம என்ன நினைச்சு இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட அந்த பத்து நிமிஷம் நம்ம கேட்குறோமோ அது கண்டிப்பா நமக்கு கிடைச்சே தீருங்க. இந்த உலகத்துல நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியாத விஷயங்கள் இருக்குங்க. அதாவது இந்த மாதிரி கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குங்க. ஒன்னொன்னா இப்பதான் நமக்கு தெரிய ஆரம்பிக்கும் போது நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை உடனே உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. இவ்வளோ நாள் நாற்பத்தெட்டு நாள் நம்மளுடைய இன்னொரு சேனல் அம்மூஸ் ஹோம் ஸ்டைலில் வந்து நிலவாசல் திறக்காம கோலம் போடாம பிரம்ம முகூர்த்த தீபம் நாற்பத்தி எட்டு நாள் தொடர்ந்து ஏற்றிட்டு வந்தேன். இன்னையோட அந்த நாற்பத்தி எட்டு நாள் பூஜை வந்து நிறைவே ஆயிடுச்சுங்க. நாளையிலிருந்து இந்த பத்து நிமிஷத்தை நான் சரியா பயன்படுத்திக்க போறேங்க. இதுக்கு வந்து நாள் கணக்கு அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. எப் என்னைக்கு வேணா ஆரம்பிக்கலாம், எத்தனை நாள் வேணாலும் நாம செய்யலாம். இது எங்க இருந்தாலும் செய்யலாங்க. நான் ஆஃபீஸில் இருக்கிறேன், ட்ராவலிங்கில் இருக்கிறேன், வெளியூரில் இருக்கிறேன், இந்த மாதிரி நீங்கள் எந்த காரணமே இதுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா எங்கே இருந்தாலுமே ஒரு பத்து நிமிஷம் சூரிய உதயத்துக்கு முன்னாடி அஞ்சு நிமிஷம், சூரியன் உதயமானதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம், இந்த பத்து நிமிஷம் எங்கே இருந்தாலுமே சொல்லலாங்க. இப்போ பெண்களுக்கு ஒரு டவுட் வரும், பீரியட் டைமில் இதை சொல்லலாம்னா தாராளமாக சொல்லலாம். நான்வெஜ் சாப்பிட்டா சொல்லலாம்னா தாராளமாக சொல்லலாங்க. இதுக்கு எந்த ஒரு கட்டுப்பாடுமே கிடையாதுங்க.
அதே போல் இப்போ என்ன வேணும் அப்படின்றத சூரிய உதய நேரத்தில் நம்ம கேட்கணும். நமக்கு என்னெல்லாம் வேணாம், நம்மளுடைய கடன் தீரணும், கஷ்டம் தீரணும், துரோகிகள் நம்மளை விட்டு போகணும், இந்த மாதிரி வாழ்க்கையில நமக்கு என்னென்ன விஷயங்கள் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறோமோ அந்த விஷயங்கள்லாம் தூரம் போகணும் அப்படின்னா சூரிய அஸ்தமனமாகக்கூடிய நேரத்துக்கு அஞ்சு நிமிஷம் முன்னாடி, சூரிய அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் அஞ்சு நிமிஷம் பின்னாடி இருக்கிற இந்த பத்து நிமிஷத்துல இந்த பிரபஞ்சத்திடம் வேண்டுதல் வச்சோம் அப்படின்னா நமக்கு வேண்டாத விஷயங்கள் நம்மளை விட்டு விலகும் அப்படின்றதும் ஒரு நம்பிக்கைங்க. ஸோ நமக்கு என்ன வேணும் அப்படின்றத சூரிய உதயத்தை சூரிய உதய நேரத்துல நமக்கு என்ன வேண்டாம், நமக்கு கடன் வேணாம், கஷ்டம் வேணாம், நோய் வேணாம், அதுக்கப்புறம் வந்து துரோகிகள் வேணாம், எதிரிகள் வேணாம், இந்த மாதிரி வேணாம் அப்படின்ற விஷயத்த சூரிய அஸ்தமன நேரத்திலும் கேட்கும்போது கண்டிப்பா நடக்குங்க. ஒரு நாளைக்கு ஒரு இருபது நிமிஷம் நமக்காக நம்ம பயன்படுத்தும் போது நம்ம உழைக்கணும், கஷ்டப்படணும், அப்பதான் நமக்கு பணம் வரும். இதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாதுங்க. அதே போல இந்த ரகசியமான நேரத்துல ஒரு பத்து நிமிஷம் தானே நம்ம வந்து மெடிடேட் பண்ணோம் அப்படின்னா அந்த பிரபஞ்சத்துக்கிட்ட உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்க போறீங்க, என்ன வேணாம்னு சொல்ல போறீங்க, அவ்வளவுதான். ட்ரை பண்ணி பாருங்க, நிச்சயம் வாழ்க்கையில நல்லது மட்டுமே நடக்குங்க. இந்த பிரபஞ்சமும் வந்து நம்ம கிட்ட யாராவது பேசுவாங்களா அப்படின்னு எதிர்பார்த்து காத்துட்டு இருக்குமாங்க. நமக்கு தான் வீட்டில் இருக்கவங்க கிட்ட பேசுறதுக்கே டைம் இல்லையே, ஓடு ஓடுன்னு ஓடிக்கிட்டே இருக்கிறோம் இல்லைங்களா? அதெல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு நமக்கான நேரம் ஒரு நாளைக்கு இருபது நிமிஷம், காலையில் ஒரு பத்து நிமிஷம், சாயந்தரம் ஒரு பத்து நிமிஷம் ஒதுக்கி செஞ்சு தான் பாருங்களேன். ஒரு ஒரு வாரம் செஞ்சு பாருங்க. அதுக்கப்புறம் சத்தியமாக சொல்கிறேன், நீங்கள் விடவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பரிகாரம் அப்படின்னே சொல்லலாங்க. இதை எப்படி சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் ஏதாவது ஒரு இடத்துல உட்காந்துக்கோங்க. சூரிய உதயம், அதாவது சூரியனை பார்த்த மாதிரி தான் உட்காரணுன்ற அவசியம் கிடையாதுங்க. நீங்கள் பூஜை ரூமில் உட்காந்துக்கலாம், ஹாலில் உட்காந்துக்கலாம், பால்கனியில் உட்காந்துக்கலாம், மொட்டை மாடியில் கூட உட்காந்துக்கலாம். உட்காந்துட்டு அழகாக நல்லா ஒரு தியானம் பண்ணுற நிலைமையில உட்காந்துட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வந்து இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேளுங்க. அவ்வளோதாங்க, வேற எந்த விஷயமும் கிடையாது. நம்ம சாமி கும்பிட்ற மாதிரி இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட பேச போகிறோம், அவ்வளோதாங்க. செஞ்சு பாருங்க, கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். நாளையிலேருந்து என்னோட யாரெல்லாம் செய்ய போகிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து சூரிய உதய நேரம், சூரிய அஸ்தமன நேரம் வேணும் அப்படின்னா எனக்கு வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள். எத்தனை பேர் கமெண்ட் பண்ணுறீங்க அப்படின்றத பார்த்துட்டு அதை வந்து நான் ஷார்ட் வீடியோவில் டெய்லியுமே நான் போடுறேங்க. அதை பார்த்து கூட நீங்கள் பயனடைஞ்சிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா கூகுளில் போட்டாலே வந்துடுங்க. ஒவ்வொரு ஊர்லேயுமே வந்து சூரிய அஸ்தமன நேரம் எப்போ, சூரிய உதய நேரம் எப்போ அப்படின்றது உங்களுக்கு வந்துடும். அந்த டைமிங் மட்டும் கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. அந்த ஒரு நிமிஷத்தை கூட மிஸ் பண்ணிடாதீங்க. அந்த பத்து நிமிஷமும் மனசை அலைப்பாய விடாமல் இந்த பிரபஞ்சத்தோட டைரெக்டாக கனெக்ட் ஆகிற மாதிரி நீங்கள் வந்து ஃபோனெல்லாம் ஆஃப் பண்ணி வச்சுட்டு அழகாக உட்காந்து மெடிடேட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த பிரபஞ்சம் நீங்கள் கேட்டதை கொடுக்குங்க. பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்லுங்கள். இன்றைக்கி வீடியோவில் இந்த பிரபஞ்ச ரகசிய நேரத்தை பற்றி உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.